Hello everyone, welcome to Sansheka Channel. இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்ட பேக்கு, லஞ்ச் பேக், ஸ்டேஷ்னரி இதெல்லாம் தான் நாங்கள் வாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் ஒயிட் குருமாவும் தான் அம்மா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அம்மா இப்போ தான் white kurma first time try பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மதியத்துக்கு ஒயிட் ரைஸ், ரசம், அதுக்கப்புறம் புதினா தழை போட்டு சட்னி செஞ்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இங்கே போகிறங்காட்டி இது எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸ் போட்டு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பேக் பண்ணி இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துருச்சு. அம்மாவும் கையோட கிச்சனையும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறோன்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருந்தோம். ரெடி ஆகிட்டு என் தங்கச்சியை கொண்டு போய் நாங்கள் இன்றைக்கி எங்கள் அம்மாயி வீட்டில் தான் விட போகிறோம். நானும் அம்மாவும் தான் எப்பயுமே அடிக்கடி ஈரோடு போவோம். என் தங்கச்சி அம்மாயி வீட்டில் தான் விட்டுருவோம். ஏன்னா ஈரோட்டில் இப்போ வெயிலும் அதிகமாக இருக்குது, மழையும் பெய்யுது. அதனால என் தங்கச்சி வந்துட்டானா அவ்வளோதான். ஸோ அதனால் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனு, வீடை எல்லாமே நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். கிளம்பலான்னு சொல்கிறப்ப என் தங்கச்சி கண்டுபிடிச்சிட்டா. என்னை கொண்டு போய் அம்மா வீட்டில் தானே விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டால், நானும் ஆமாம், நீ உனக்கு ஹரி சமிதா அண்ணா அக்காலாம் இருக்காங்க அங்கே, விளையாடிட்டுரு அப்படின்னு சொன்னோடனே ஓகே இருந்துக்கிறேன் அந்த மாதிரி சொன்னால் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் வேகமாக கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் சப்பாத்தி, குருமா, சட்னி எல்லாத்தையும் நாங்கள் பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணிவிட்டு போகலாமான்னு வெளியே வர்றப்ப என் தங்கச்சி கொஞ்சோண்டு மூஞ்சியை சுளிக்க ஆரம்பிச்சிட்டா. உடனே ஒன்றும் இல்லை, வரையில் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன், கேக் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. பாடா சொல்லிட்டான்னு எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரே பெருமூச்சு. அதுக்கப்புறம் பாதி தூரம் வந்தோடனையும் இந்த நொங்கு, இந்த ஒயிட் கலரில் இருக்க அந்த பதனி, இது எல்லாமே நாங்கள் அடிக்கடி பார்ப்போம் போகிறப்ப. எனக்கு நானும் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு எங்கள் அம்மாட்ட எப்பயுமே கேட்பேன். ஸோ அதனால் இன்னைக்கு குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இந்த பனை ஓலையில் ஊற்றி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு ஊற்றி கொடுத்தாங்க. நொங்கெல்லாம் உள்ளே போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மடங்கு குடித்தோடனையும் சூப்பராக இனிப்பாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு மடங்கு. அப்புறம் குடிக்க குடிக்க ஐயோ கசக்குது. என் ரியாக்ஷனை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. ஃபஸ்ட்டு ரெண்டு மடங்கு மட்டும்தான் பிடிச்சிது. ஒருவேளை இதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே இதுதானா, இல்லை நல்லா இருக்குமா, இவங்க குவாலிட்டிக்கு எது கம்மியாக இருக்கோ அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஒரிஜினல் டேஸ்ட்டாகவே இதுதானா அப்படின்னு உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த நொங்கை மட்டும் எடுத்து கொஞ்சோண்டு வாயில் போட்டு கஷ்டப்பட்டு குடிச்சிட்டேன். ஒரு கிளாஸ் 30 ருபீஸ்னு சொன்னாங்க. 30 ருபீஸ்க்கு ஒர்த் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பேக் வாங்க தான் வந்துட்டோம். நாங்கள் வெளியெல்லாம் போய் வாங்க மாட்டோம். ஸோ அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா பேக்கு, அந்த மாதிரி வாங்குற இடத்துல ரேட்டும் ஹோல்சேலாக கிடைக்கும். அதுக்கப்புறம் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். என்னோடய பேக் இப்போ வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை இதில், என்னோடய பேக்கோட வெயிட் 1 கிலோ வரைக்கும் வருது. சாரி, 9 கிலோ வரைக்கும் வருது. 9 கிலோங்காட்டி பாவம் அது ஜிப்பெல்லாம் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி வந்துடுது. என்னால் க்ளோஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால தான் வேறு ஒரு பேக்கு பெருசாக வாங்கலான்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பெரிய பேக்கும் லஞ்ச் பேக்கும் வாங்கினோம். என் தங்கச்சிக்கு போன வருஷம் தான் புக் பேக் வாங்கினோம். 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் புக் பேக் வாங்குவோம். என் தங்கச்சியோட லஞ்ச் பேக் கிழிஞ்சிடுச்சு. அவளுக்கு எனக்கு லஞ்ச் பேக் வாங்கிட்டு எனக்கு புக் பேக் வாங்கினோம். எங்கள் அப்பாவோட ஆஃபீஸ் பேக்கும் பிஞ்சிருச்சு. சரி, அப்பாவுக்கும் ஆஃபீஸ் பேக் அங்கே இருக்கான்னு பார்த்தா அவங்க ஆஃபீஸ் அந்த ஷாப்பில் ஆஃபீஸ் பேக்கே இல்லை. அங்கே ஆஃபீஸ் பேக் 500க்கே ஒன்று சூப்பராக இருந்துச்சு. நான், அப்பா, அம்மா 3 பேரும் ஆளுக்கு ஒரு கலர் செலக்ட் பண்ணோம். எங்கள் அப்பா இந்த டார்க் பிளாக் கலர் செலக்ட் பண்ணாங்க. நான் அங்கே இருக்க கிரே, அம்மா மெரூன் செலக்ட் பண்ணாங்க. கிரே யூஸ் பண்ணோம்னா சீக்கிரமாக அழுக்காயிடும். அப்புறம் அப்பா வச்சுருக்க பிளாக் வந்து வெயில் நல்லா அப்சர்வ் பண்ணும். அதனால் அம்மா சொன்ன மெரூனே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபைனலாக முடிவு பண்ணிட்டோம். அப்படியே அந்த ஏசி காற்றுல ஜில்லுன்னு இருந்தாங்க. எங்கள் அம்மா போகலாமா அப்படின்னு வெளியே கூட்டிகிட்டு வந்தோடனே அவ்வளோதான், வெயில் என்னை சுட்டு எரிச்சிருச்சுடா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஐயோ முடியவே இல்லை, ஈரோட்டில் வெயில் அப்படி அடிச்சுது. அப்புறம் எங்கள் 2 பேர்த்துக்கும் ரொம்ப பிடிச்சது ஸ்டேஷ்னரி ஷாப்புக்கு தான் நாங்கள் வண்டியை விட்டோம். இந்த கடையில் எல்லாமே ஹோல்சேலாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேட்குற எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கும். அதனால் இந்த கடைக்கே வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் அம்மா வந்தோம். இங்கே இது வேணும் அது வேணும்னு பார்த்து லிஸ்ட்டில் இருந்த எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கும் என் தங்கச்சிக்கும் பாக்ஸ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் தான் வாங்க. போன வருஷம் என் தங்கச்சி பாக்ஸ் வாங்கினா, நான் பவுச் வாங்கினேன். ஆனால் இந்த வருஷம் நானும் பாக்ஸே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பவுச் வாங்கினோம்னா அந்த த்ரெட்டெல்லாம் வெந்துடுது, அப்புறம் கிழிஞ்சிடுது, இங்கெல்லாம் கொட்டிடுச்சுன்னா க்ளீன் பண்ணவும் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நானும் இந்த டைம் பாக்ஸ் வாங்கன்னு வந்துட்டேன். என் தங்கச்சி பாய் மாதிரி இந்த மாதிரி கார் பாக்ஸ் எல்லாம் தான் யூஸ் பண்ணுவாள். அதனால் இந்த கார் பாக்ஸே வாங்கினோம். கார் பாக்ஸ் ரெட்டு நிறையா கலர் இருந்துச்சு. ஆனால் ரெட்டாக கொஞ்சம் பிரைட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதில் 2 கண்டெய்னரும் இருந்துச்சு. அதனால் நாங்கள் கார் பாக்ஸ் வாங்கினோம். எனக்கு இந்த ஸ்மைலி மாதிரி இருக்க இந்த அழகான பாக்ஸ் தான் வாங்கினோம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 150, என் தங்கச்சியோடது 120. நெக்ஸ்ட் என்ன, சாப்பாடு தான் அப்படின்னு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மாவும் வா போய் சாப்பிட்டு வரலாம் ஏதாவது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அதை எல்லாத்துக்கும் பில் போட்டு வாங்கிட்டு நானும் அம்மாவும் சாப்பிட்றக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம்னா பிரியாணியும் கிரில் சிக்கனும் தான் நானும் அம்மாவும் ஆர்டர் பண்ணோம். ஆஃப் கிரில் தான் வாங்குவோம். 1 பிரியாணி வாங்கி நானும் அம்மாவும் 50-50 வச்சுட்டு ஆஃப் கிரில் வாங்கிக்குவோம். நாங்கள் எப்பயுமே நானும் அம்மா வந்தோம்னா இப்படி தான் வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மாவையே பேக்கு தூக்கிட்டு வர சொல்லிட்டேன். நான் வெளியே வந்துட்டு எங்கள் அம்மாவை புக் பேக்கு, லஞ்சு பேக்கு, ஸ்டேஷ்னரின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மாயி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் அம்மாயி வீட்டுக்கு போனோம். நான் அம்மாயி வீட்டிலேயே இருந்துட்டேன். என் தங்கச்சி தான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டா. எங்கள் அம்மா அன்றைக்கி சாட்டர்டேவாக போயிடுச்சா, அதனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து கொரியருக்கு அமௌண்ட் போடணும், அந்த மாதிரி நிறையா வேலை இருந்துச்சு சாட்டர்டே. அதனால் எங்கள் அம்மா சண்டே தான் வரேன்னு சொன்னாங்க. என் தங்கச்சியும் சண்டே தான் வந்தா. அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியும் சேர்ந்துட்டு மண்டே தான் வீட்டுக்கே வந்தோம். வந்துட்ட உடனே என்ன வேலை, அன்பாக்சிங் பண்ணுறது தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சி உட்காந்து அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சாச்சா பிகிலே அப்படின்னு சொன்னோன்னே ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருந்தோம் எப்பவும் போல். போட ஆரம்பிச்சிட்டு இது எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்டோடனே பண்ணிடலாம் அப்படின்னு அவளும் கத்தலாம். ஓகே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சி ஆரம்பிச்சிட்டோம். எடுத்த உடனே எதில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என் தங்கச்சி இப்படியெல்லாம் யோசிச்சா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு என் பாக்ஸில் இருந்தால் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸை தூக்கிட்டா. ஓகே பாக்ஸ்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸை தான் ஃபஸ்ட்டு எடுத்து காமிச்சோம். எடுத்து காமிச்சிட்டு அப்புறம் என்னுடைய புக் பேக்கு, லஞ்ச் பேக்கு, அவள் லஞ்ச் பேக்கையும் காரையும் மட்டும் எடுத்து வச்சுட்டா. நான் என் book bag, lunch bag, box இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு அவளோட லஞ்ச் பேக் பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் மாதிரி இருந்துச்சு, ஃப்ரண்ட்லேயும் ஜிப் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு பேக்கு. ஏன்னா அப்போ தான் எனக்கு வெயிட்டு தாங்கும். 9 கிலோ இருக்கும் என் பழைய பேக்கு. இது எவ்வளோ வெயிட் வரப்போதோ செவன்த்துக்கு. என் பேக் வெயிட்டு நினச்சா தான் எனக்கு இப்போ வரைக்குமே பயமாக இருக்குது. ஏன்னா அதை தூக்கி தூக்கி எனக்கு முதுகே வலிக்க ஆரம்பிச்சிடும், அப்படி இருக்கும் என் பேகு. அதுக்கப்புறம் அன்பாக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு சொன்ன உடனேயுமே எங்கள் அப்பாவோட பேக்கை எடுத்து எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவோம். எங்கள் அம்மா கொடுத்துருவாங்க, எங்கள் அப்பா கொடுக்கணும். அப்புறம் என் லஞ்ச் பேக் எடுத்து பார்த்ததுக்கு என் லஞ்ச் பேக்கும் என் புக் பேக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். அதை என் தங்கச்சி பார்த்துட்டு உனக்கு மட்டும் கலர் கலராக இருக்குது அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. உடனேயும் அம்மா தான் வந்து இப்படி இல்லை, உன்னோட தான் அழகு, உன்னோட தான் பெருசாக இருக்கும், நீ தான் நிறையா ஜூஸ் எல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து அவளை சமாதானம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் என் தங்கச்சி எப்பவும் போல் லஞ்ச் பேக்கில் ஃப்ரண்ட்லேயும் எனக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஜிப் இருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் அந்த ஜிப்பையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஸ்டேஷ்னரிஸ் அன்பாக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்துட்டு அப்பா தான் எங்கள் அம்மா ஞாபகப்படுத்தினாங்க, இங்கே யாருக்கோ ஒரு பேக் அனாமத்தாக கிடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ இந்த பேக் எங்கள் அப்பாவுக்கு தான் வாங்கணும் அப்படின்னு நான் அன்னைக்கு காமிச்சிட்டு இருந்தேன். நிறையா ஜிப்ஸ் இருந்துச்சு. எங்கள் அப்பா மோர் வெயிலுக்கு இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா பெருசாகவே இருந்துச்சு எங்கள் அப்பாவோட பேகு. அதுக்கப்புறம் என்ன, எங்களுக்கு பிடிச்ச ஸ்டேஷ்னரிஸ் தான் அப்படின்னு நானும் என் தங்கச்சி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் எனக்கு ஒரு ஆசை, அதை போட்டு பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் என் கழுத்துலலாம் அதை மாட்டி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா கேரி பண்ணிட்டு போகிறக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் கூட பண்ணுற மாதிரி இருந்துச்சு, எவ்வளோ லென்த்து வேணுமோ வச்சுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பென்சில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் டாம்ஸோட இதில் தான் வாங்கியிருந்தோம். அதில் தான் பின்னாடி இரேசர் இருக்கும். அதுக்காகவே நானும் என் தங்கச்சி இது வாங்கினோம். 3 பாக்ஸ் இருக்குது. எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவோம். நானும் என் தங்கச்சி எங்களுக்கு பிடிச்ச கலராக பார்த்து ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்குவோம்.
அப்புறம் மீதி எல்லாத்தையுமே எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவோம். அந்த நாங்கள் இப்போ வச்சுருக்க பென்சில் சின்னதானதுக்கப்புறம் அதை எங்கள் அம்மாட்ட கொண்டு வந்து காட்டுவோம். அதை பார்த்துட்டு எங்கள் அம்மா எங்களுக்கு இன்னொரு பென்சில் கொடுப்பாங்க. அந்த நட்ராஜ் பென்சில் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு அக்காக்கெல்லாம் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் என்ன, என்னுடைய பெண்ணெல்லாம் தான் ஒரு ஹீரோ பென், அப்புறம் ஒரு 10 ருபி பென்னு. நான் ஹீரோ பென்னில் இங்க் இல்லைனா அந்த பென் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் என் நோட்டை அழகாக வச்சுக்கிறதுக்காக நான் எப்பயுமே ஸ்டிக் பென் வச்சுருப்பேன். 3 கலர் வச்சுருப்பேன், பிளாக்கு, ப்ரௌனு, பர்பிள் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் புக்ஸில் எல்லாம் எழுதுகிறப்ப மேலே எழுதுகிறப்ப கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எப்பயுமே அடிக்கடி டிப் பென்சில் வாங்குவேன். டிப் பென்சில் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா இரேசரு, டிப் பாக்ஸு, அது இல்லாமல் டிப் பென்சில், இது எல்லாமே காம்போவாக வந்துச்சு. ஒன்றையும் நானும் என் தங்கச்சி பென்சில் எல்லாத்தையும் அம்மாட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருந்தோம். ஒழுங்காக கொடுங்கன்னு அம்மாவும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இரேசர் எப்பவும் போல் ஒரு டப்பா வாங்கிட்டோம். அப்புறம் டிப் பாக்ஸும் ஒரு டப்பா வாங்கிடுவோம். நாங்கள் தோன்றப்பெல்லாம் போய் வாங்க மாட்டோம், ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துடுவோம். அப்போ தான் இந்த வருஷம் முழுக்க நாங்கள் நானும் என் தங்கச்சி இதே வச்சு யூஸ் பண்ணுவோம். இல்லைனா 10 பாக்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல 20 பாக்ஸ் யூஸ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு என்ன, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பிடிச்ச பாக்ஸ் தான். என் தங்கச்சி இதை காராகவும் நான் வச்சு விளையாடிக்குவேன் அப்படின்னு விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என் தங்கச்சியோட பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோரேஜ், மேலேயும் வச்சுக்கலாம் கீழேயும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னோடய பாக்ஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். அதை நம்ம அமுத்தி ஓப்பன் பண்ணி ஷாஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ளேயும் சூப்பராக இருக்கும். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 150 தான். 150க்கே நல்லா பெருசாக இருந்துச்சு. வீடியோவில் கூட உங்களுக்கு குட்டியாக தரலாம். ஆனால் நாங்கள் வெளியெல்லாம் கேட்டதுக்கு 200 சம்திங் சொன்னாங்க. ஆனால் இது 150 தான். அப்புறம் இது இங்க் இரேசர். இங்க் இரேசர் 2 வாங்கி நாங்கள் ஒன்று தான் வச்சுக்குவேன். நான் அவ்வளோக்கும் இங்க் இரேசர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணவும் மாட்டேன். நிறையா பேர் பெலிகான் யூஸ் பண்ணுவீங்க. பெலிகான்லாம் ப்ளீஸ் யூஸ் பண்ணாதீங்க. அது யூஸ் பண்ணுறங்காட்டி கேன்சர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பெலிகான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் ஸ்கூல்லேயும் ரூல்ஸ் இருக்குது. அதனால் நாங்கள் யாருமே பெலிகான் கொண்டுட்டும் போக மாட்டோம், யூஸும் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் என் தங்கச்சி ஒரு வழியாக ப்ளூ கலர் செலக்ட் பண்ணி எடுத்தா. எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் பிங்க்கும் பர்பிளும் தான். நான் இந்த டைம் எடுத்தேன். எடுத்துட்டு என் பாக்ஸில் வச்சுட்டு மித்த எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி அம்மாட்ட பென்சில் பாக்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அம்மாட்ட பென்சில் பாக்ஸ் கொடுத்தேன். என் தங்கச்சி, அக்கா பின்னாடி இருந்து என்னோடய இரேசர் பிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால். என் தங்கச்சி வாங்கின உடனே அவள் கை துரு துருன்னு எல்லாமே பிடிச்சி இழுத்துட்டா. உடனே பிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதனால் எங்கள் அம்மாவும் சரி வேறு ப்ளூ கலர் எடுத்து கொடுத்துரு, நீ யூஸ் பண்ணிக்கோ சன்சி அந்த ப்ளூ அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு மந்த்தெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன், செகண்ட் மந்த்துக்கு எது நான் அந்த ப்ளூ பென்சில் எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் எப்பவும் போல் பழைய ரூல்ஸ் எல்லாம் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பென்சில் சின்னதானதுக்கப்புறம் இரேசர் ஆகட்டும் பென்சில் ஆகட்டும் எங்கள் அம்மாட்ட கொண்டு வந்து காமிச்சிட்டு நாங்கள் புது பென்சில் அம்மாட்ட கேட்டுட்டு எடுத்துக்குவோம். அப்புறம் எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிட்டு கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா நட்ராஜ் இரேசர் பென்சில் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்பெனிக்கு நான் அக்காட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன். நடுவில் இருக்க எல்லாமே எங்கள் அம்மா ஹேண்ட் ஓவரில் கொடுத்துருவோம். தீர்ந்ததுக்கப்புறம் எப்பவும் போல் எங்கள் அம்மாட்ட காமிச்சிட்டு அது குட்டி ஆயிடுச்சுன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனேயும் அந்த புது பென்சில் எடுத்து எங்கள் அம்மா எனக்கும் என் தங்கச்சியும் கொடுத்துருவாங்க.
இரேசர் எல்லாமே அதே மாதிரி தான். அப்புறம் இன்னொன்று காமிக்க மறந்துட்டேன் பாருங்கள். இதுதான் நான் வாங்கின புது வாட்ச். 2 வருஷத்துக்கு முன்னாடி என் பர்த்டேக்கு தான் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அதில் இப்போ பேட்ரியும் தீந்துருச்சு. அப்புறம் இதுதான் எல்லாரும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வாட்ச் புதுசாக வாங்கினேன். அங்கே புதுசாக இருந்துச்சு. நாங்கள் இந்த வாட்சை பார்த்திங்கன்னா அரஃபாவில் தான் வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா மேக்னெட்டிக் வாட்ச்சு. நாம் குழந்தைங்களுக்கும் கட்டி விடலாம், நானும் கட்டலாம், ஏன் என்னை விட பெரியவங்க அம்மா அப்பா எல்லாருமே கட்டலாம். அந்த மாதிரியான வாட்ச் தான் இது. இதில் மேக்னெட் இருக்குது. அதில் வந்து இழுத்து நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட்டிக்கலாம். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. அங்கே வந்து ப்ளூ கலரு பிளாக் கலரும் தான் இருந்துச்சு. எனக்கு அங்கே பிளாக் தான் பிடிச்சிருந்துச்சி. அதனால பிளாக் கலர் வாட்ச் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அவ்வளோதான்டா வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சி எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்கிட்ட போன வருஷம் பெரிய இங்கு பாட்டிலாகவே வாங்கிட்டோம். ஸோ அதனால் இங்க் எல்லாமே என்கிட்ட இருக்குது. அம்மா திடீர்னு கர்ச்சீஃப் டவல்லாம் இருக்கா, நம்ம அதை மறந்துட்டோம் அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் போன வருஷமே வாங்கினது இருக்குங்க அம்மா அப்படின்னு சொன்னோம். நாங்கள் எப்பயுமே 12 12 டசன் டசனாக வாங்கிட்டு வந்துக்குவோம். 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த கர்ச்சீஃப் டவலு, பேகு இதெல்லாமே நாங்கள் வாங்குவோம். அவ்வளோதான். நாங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்கம்மா பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். சுகஸ்தி நான் கொண்டு போய் இது எல்லாத்தையும் அக்கா கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு கொண்டு போய் கொடுக்க போயிட்டா. அதுக்கப்புறம் எங்கள் அரஃபாலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இப்போ வச்சுருக்க இந்த பேக் ரொம்ப பழசாயிடுச்சு, கிளியற நிலைமைக்கும் வந்துருச்சு. அதனால் புது பேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா புது பேக்கும் வாங்கினோம். பழைய பேக் எல்லாம் எங்கள் அம்மா வச்சு பார்த்துட்டு பாரு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பேக்கை வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி புது பேக்கு காட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே புது பேக் காமிச்சாங்க. அது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு, குவாலிட்டியாக நல்லா இருந்துச்சு. அந்த பேக் பார்த்திங்கன்னா 150 தான் சொன்னாங்க அந்த ரேட்டு. 150க்கே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். அதில் பிளாக் ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால அம்மா சாண்டிலே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் சூஸ் பண்ணி சாண்டிலே வாங்கிட்டோம். நடுவில் பார்த்தீங்கன்னா 2 ஜிப்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த சைடில் 2, பின்னாடி ஒரு ஜிப்பு. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங் Sansheka Channel.